எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ஆண்டவரே, நான் அதுக்கு தகுதியே கிடையாதப்பா, இதுக்கு தகுதியான ஆளே கிடையாது, உடைய சமூகத்தில் உமக்கு முன்பாக நிற்பதற்கு நான் தகுதியான ஆளே கிடையாது. அன்னைக்கு 2 பேர் ஜெபம் பண்ண போனாங்களா ஆண்டவருடைய சமூகத்தில்? ஒருவன் ஆயக்காரன், ஒருவன் பரிசேயன். 2 பேரையும் ஜெபம் பண்ண போனாங்க. பரிசேயன் ஜெபம் பண்றாரு ஆண்டவருடைய சமூகத்தில். என்ன சொல்லி ஜெபம் பண்றாரு? நான் பரிசுத்தவான், நான் நல்லவன், வாரத்தில் 2 முறை உபவாசம் இருக்கிறேன், மறக்காம உம்மை தொழுது கொள்கிறேன், எனக்கு வர வருமானத்தெல்லாம் தசமபாகம் தருகிறேன், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அப்புறம் சொல்கிறாரு, அதை வெளியே இருக்கிறான் பார், இந்த வாசலில் இருக்கிறான் பார், அவனை போல நான் கிடையாது, அவன் பாவி. இவர் சொல்கிறார், யாரு? பரிசேயன் சொல்கிறார், அவன் பாவி, அவனா மாதிரிலாம் நான் கிடையாது ஆண்டவரே, நான் ரொம்ப சுத்தமானவன், நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு பரிசேயன் ஜெபம் பண்றாரு. வாசல்ல இருக்கிற அந்த ஆயக்காரனுடைய ஜெபம் என்ன தெரியுமா? வேதத்தில் அழகாக எழுதி வச்சிருக்கிறது. அவன் ஆண்டவருடைய முகத்தை கூட பார்க்கலையா? என்ன பண்ணலையா? ஆண்டவருடைய முகத்தை கூட பார்க்கலையா? அப்படியே இறங்கிக்கின்னு மார்ல அடிச்சுன்னு சொல்றான். நான் என்ன சொன்னான் தெரியுமா? ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன் ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன் ஆண்டவரே, பாவியாக என் மேல கிருபையாயிருங்க ஆண்டவரே, நான் பாவிதான் ஆண்டவரே, நான் பாவிதான், என் மேல நீங்க கிருபையா இருங்க. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லிக்கலாம், நான் நீதிமான்.